அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக உங்களுடன் நின்று பணியாற்றுவேன். என்றென்றைக்குமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்குரிய கட்சி, மக்களுக்கு முழுமையாக அனைத்து திட்டங்களையும் வடிவமைத்து கொண்டு செல்லும். அது மட்டுமில்லை, அனைத்து திட்டங்களையுமே வடிவமைத்து இன்று வரை முறையாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான். அனைத்து குறைகளையும் கேட்டு நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முறைப்படுத்தி அதை விண்ணப்பமாக மத்திய அரசிடமும் மாநில அரசிடமும் பலமுறை கொடுத்தும் நிராகரிப்பு மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் செவி கொடுக்காமல் இவர்களுடைய பணக்கார வர்க்கங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் சமத்துவ திராவிட மாடல் பணக்கார வர்க்கமாகவே மாறிவிட்டார்கள். ஏழை எளிய மக்களுக்காக வாழ வேண்டும். ஆனால் இன்றைக்கு பணக்கார வர்க்கங்களாக சொகுசான கார்கள், சொகுசான பங்களா என்று மிகப்படுத்தி கொண்டு விளம்பரம் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஊடகங்களை கைக்கூலியாக வைத்துக்கொண்டு இவர்களுடைய விளம்பரம் மட்டுமே செய்து கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் இனி வரும் காலங்களாவது மக்களுக்குரிய திட்டத்தை எடுத்துரைக்கப்பட வேண்டும். ஆனால் இன்று வரை அதற்குரிய வாய்ப்பே இல்லாத அளவிற்கு அவர்களுடைய ஆட்சி போய்கொண்டிருக்கிறது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது நம்மளுடைய மக்களுடைய குறைகளை முறைப்படுத்தப்படும். அதிலும் நீர்வளம் என்பது மிகப்பெரிய, நம்மளுடைய மக்களுக்கு தண்ணீர் என்பது மிக அவசியமான ஒன்று. அந்த தண்ணீரை நாம் கண்டிப்பாக காப்பாற்றியாக வேண்டும். விவசாயத்துக்கு நீர்வளம் மிகப்பெரிய முதுகெலும்பாக இன்றைக்கு உள்ளது. அந்த நீர்வளத்தை உயர நீர்வளம் பாதுகாவலன் சட்டம் கொண்டு வந்து செயலாற்றப்படும். இதனால் இச்சட்டத்தின் கீழ் நம்மளுடைய தமிழகத்தில் 5 அணைகள் அமைக்கப்படும் புதிதாக. அதிலும் பழைய அணைகள் முறைப்படுத்தி அதை இன்றைக்கும் ஒரு நல்ல நிலைமையில் இல்லாமல் இருக்கிறது. அந்த நிலைமைகள் அனைத்துமே மாற்றப்பட்டு நல்ல நிர்வாகிகள் கொண்டு அமைக்கப்பட்டு நீர்வளம் உயர நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படும். அது மட்டுமில்லை, ஏரிகளை முறைப்படுத்தி ஆறுகளை விரிவாக்கம் செய்து புதிதாக ஆறுகள் விரிவாக்கம் செய்யப்படும். இன்றைக்கு நீர்வளம் நாம் வாய்மொழியாக பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது இந்த நீர்வளம் 5 அணைகளாக மாற்றப்பட்டு புதிதாக கட்டப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன்.
என்றென்றைக்குமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சொல்வதை மட்டுமல்ல, செயல்பாட்டிலும் கண்டிப்பாக செயல்பட்டு மக்களுக்குரிய அனைத்து திட்டத்தையும் வடிவமைத்து மக்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை மக்கள் தெரிந்திருக்கிறார்கள். இனி வரும் காலங்களிலும் அதே மாதிரியான திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.